எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறது தான் பெண்டுலம் அப்படிங்கிற ஊசல் குண்டு. இதை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அதாவது கடந்த காலங்களில் நடந்ததை தெரிஞ்சுக்கலாம், இப்போ நடந்துகிட்ருக்கிறது, எதிர்காலத்தில் நடக்க போகிறது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவி செய்யும். இதை முறைப்படி நீங்கள் பயிற்சி செய்து இந்த ஆற்றலை உங்களுக்கு உள்ளே ஈர்த்துக்கிட்டிங்கன்னா பல அதிசயங்களை நீங்கள் செய்ய முடியும். அமானுஷ்ய சக்தி உங்களுக்கும் வந்துடும். பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்குள்ளே ஈர்த்து செயல்படுத்துறதுக்கு இது ஒரு கருவியாக பயன்படும். இந்த பெண்டுலம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு கருவியை எப்படி நம்ம பயன்படுத்துறது, அதற்கான பயிற்சி வழிமுறை என்ன, இது எல்லாத்தையும் வர்ற நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு விரிவான வீடியோவாக நான் பதிவிட போகிறேன். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பெண்டுல பயிற்சி நீங்களே சொந்தமாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து முழு ஈடுபாடோடு நீங்கள் பயிற்சிகளை செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்களும் பெண்டுலத்தில் மிகச்சிறந்த நிபுணராக வர முடியும். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கிற இந்த அமைப்புக்கு தான் பெண்டுலம் ஊசல் குண்டு அப்படின்னு பேர். கீழே கல்லுலேயோ உலோகத்துலேயோ செய்த அந்த குண்டு இருக்கும். அதில் ஒரு சங்கிலி மேலே இருக்கும். இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த ஊசல் குண்டு அசையும். தானாகவே அது அசைகிறதுக்கான பயிற்சி தான் வர ஞாயிற்றுக்கிழமை வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பயிற்சிகளை பொறுமையாக கவனித்து தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நிச்சயமாக சிறந்த பெண்டுல நிபுணராக நீங்கள் வர முடியும். மிக்க நன்றி.